வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கங்கையில் குளிச்சா பாவம் தீர்ந்துருன்னுவாங்களே, அதை இனிமேல் மாற்றிட்டு உனக்கு நோய் வேணா கங்கைக்கு போ, கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கங்கை நீர் புனிதம் அப்படின்ற வார்த்தைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அறிஞர் பொருளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது கங்காதேவியை தான். அப்பேற்பட்ட அந்த கங்கை நீர் உருவாகிறதுக்கு பல ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்குது, பல அசம்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஆய்வாளர்களோட கண்ணோட்டத்தின்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த இமயமலையில் உருகிற பனிக்கட்டிகள் இருக்குல்ல, இதெல்லாம் தான் கங்கை நீராக மாறுது அப்படின்னும், இந்த துணை நதிகள் இருக்குல்ல, இதிலிருந்து வர்ற ஃப்ரெஷ் வாட்டர் இதுவும் சேர்ந்து கங்கை நதி உருவாகிறதாவும், இல்லை அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா மழை, அந்த மழை நீர் கங்கை நீராக பெருக்கெடுக்கிறதாவும் இந்த மூன்று விஷயங்கள் ஆய்வாளர்கள் பெர்ஸ்பெக்டில் இருந்து தெரியுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கங்கோத்ரி அப்படின்ற பனிப்பாறை, இதோட தொடர்புபட்ட இன்னும் 2-3 பனிப்பாறை படலங்கள், இதெல்லாம் உத்தரகாண்டோட உத்தரகாசி பகுதியில் இருக்கு. இதெல்லாம் உருகி தான் கங்கை நதியை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இந்த பகுதியில் இமயமலை சார்ந்து வசிச்சுட்டு இருக்க மக்கள் இருப்பாங்களே, அவங்க மத்தியில் நிலவர நம்பிக்கையாக இருக்கு. சில ஆய்வாளர்களுக்கு இந்த நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. ஸோ கங்கை நீர் சார்ந்து நீங்கள் எப்படி இது உருவாகுதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ காரணங்கள் பின்னாடி வந்து நிற்குதுங்க. உண்மையிலேயே கங்கை நீரோட ஆரிஜின் என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. அதுதான் உண்மை. அதாவது எந்த ஒரு நதியாக இருந்தாலும் ஆதி புள்ளின்னு ஒரு இடம் இருக்கும்ல, அங்கேருந்து எல்லாம் உருவாகிற மாதிரி, அதுமாரி என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியவே இல்லைங்க. அப்பேற்பட்ட நம்ம சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு நதியாக தான் கங்கை நதியை இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்தவங்களோட மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இருக்குது. விண்ணில இருந்து மண்ணுலகத்துக்கு கிடைச்சிருக்க உயிர்கள் சார்ந்த பரிசு தான் இந்த கங்கை நதின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானோட தலையிலிருந்து இந்த கங்கா தீர்த்தம் பூமியில விழறதாவும் பெரிய நம்பிக்கை. ஏன்னா இமயமலை ஓகேவா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கனெக்ட் எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. சைவம் வைணவம் இது ரெண்டுத்தையும் சேர்த்த குறியீடாகவும் கங்காதேவியை போற்றிக்கிட்டு இருக்காங்க ஹிந்துக்கள் பல பேர் இப்போ வரைக்கும். இதெல்லாம் தாண்டி, இதெல்லாம் நம்பிக்கை ஓகேவா, இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 40 கோடி இந்தியர்களோட வாழ்வாதாரமாக இருக்கிறது இந்த கங்கை நதிநீர் தான். கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட மீன் வகைகள், 90க்கும் மேற்பட்ட நிலவாழ் உயிரின வகைகள்னு இது எல்லாமே நம்பி இருக்கிறது கங்கை தான். ஸோ ஹிந்துஸோட நம்பிக்கைப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்கான சொல்லுவாங்களா அடிக்கடி, காசிக்கு போகணும், கங்கையில் நான் மூழ்கணும் அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த ஹிந்து மார்க்க நம்பிக்கைப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, காசியில் உயிர் விட்டால் மோட்சம் கிடைக்குன்ற நம்பிக்கை இப்போ வரைக்கும் பரவலாக இருக்கதா செய்யுது. கங்கை நீரில் குளிச்சா பாவங்கள் தீர்ந்துருன்ற நம்பிக்கையும் இருக்கதான் செய்யுது. ஸோ இதனால தான் இப்போ வரைக்கும் பல ஹிந்துக்களும் காசியை நோக்கி படம் எடுக்கிறாங்க பாருங்க. அதுக்கு பின்னாடி இப்போ ஏற்பட நம்பிக்கைக்குரிய காரணம் இருக்கு. பல இதிகாச புராணங்கள்ல கங்கை தான் மையமே. கங்கா தேவின்ற ஒரு கேரக்டர் கூட சில புராணங்கள் சார்ந்து உங்களால் பார்க்க முடியும். இப்படி இதிகாச புராண கதைகள் கற்பனைன்னு சில பேர் வாதிட்டாலும் கங்கையோட பேர் அது வரைக்கும் வருதுன்னா அப்போ எவ்வளோ ஆண்டுகள் பழமையானதுங்க இந்த நதி. இவ்வளோ பெருமை மிகு கங்கை இருக்கு பாருங்க.
இந்த கங்கையில குளிச்சா இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நம்பிக்கை பாவம் தீர்ந்துடும்ன்றது. ஆனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு நோய் வேணுமா, கங்கையில குளிங்க நோய் வந்துடும் அப்படின்ற விஷயம் இப்போ பெருசாக மாறி இருக்கு. அதுக்கான காரணம் அந்த அளவுக்கு உச்சகட்ட மாசு. சில ஆண்டுகள் முன்னாடியே கங்கை ரொம்ப மாசடைஞ்சதாக இருந்துச்சு. ஆனால் இது வர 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 இன்னும் உச்சகட்ட மாசை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த மாசு படிஞ்ச தண்ணியில் குளிக்கிறாங்க பாருங்க, அவங்க நிலைமை கவலைக்கிடமாக மாற வாய்ப்பு இருக்கிறதாவும் தனிநபர் சொல்கிற விஷயம் இல்லை, அமைப்புகளே இப்போ சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நான் சொல்றதுக்கு முன்னாடி, ஏன்னா கங்கையில குளிச்சா நோய் வர்ற ஆபத்து இருக்குன்ற வரைக்கும் இப்போ விஷயம் பேசப்பட்டு இருக்குல்ல, இது காரணம் இல்லாமல பேசல, சில காரணம் இருக்கு. இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கங்கையை பத்தி இன்னும் சில விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது தெரிஞ்சா மட்டும் தான் அந்த கான்டென்ட் உங்களுக்கு முழுமையான புரிதலை கொடுக்கும். இந்த ganga river system இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா பங்களாதேஷ், நேபாள், டிபெட், இந்தியா இத்தனை பகுதிகளையும் அப்படி கவர் பண்ணி நிற்குது. இதோட கவரிங் ஏரியா எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 10,86,000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிக்கஸ்ட் ரிவர் பேசின் கவரிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான். சுமார் 8,61,452 square kilometres of area. So இந்தியாவோட நிலப்பரப்பில் 4ல் 1 பங்குன்னு அர்த்தம். ஒரு சின்ன நதி பாயுதுனாலே அதுலேருந்து கிளை நதிகள் உருவாகிறத தவிர்க்க முடியாது. அதே மாதிரி இந்த கங்கை எடுத்துக்கலாம். சின்ன நதிக்கே அப்படி, இப்போ கங்கை மாபெரும் நதின்னு போட்டுக்கிட்டு இருக்கோமே, இதுல இருந்தும் நிறைய கிளை நதிகள் உருவாகிட்டு இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்து அக்குமுலேட் பண்ணி இந்த கங்கை பாயிற மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இப்போ நம்ம கண்டென்ட்டை பேச காரணமே இந்த வெஸ்ட் பெங்கால் தான். பீகார், ஜார்க்கண்ட், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ் அண்ட் சத்தீஸ்கர். நம்ம இந்தியாவிலேயே லாங்கஸ்ட் ரிவர் சிஸ்டம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இருக்குது. அதில் டாமினண்ட்டாக இருக்கிறது, ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது இந்த கங்கை சார்ந்தது தான். கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டருங்க அதோட ஸ்ட்ரெச்சு. கங்கை துணை நதிகள் இருக்குல்ல, இதை ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ், இன்னொன்று லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ். அதாவது அரசியலில் வலதுசாரி இடதுசாரி இருக்குல்ல, லிட்டரா அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் இது இடத்த பேஸ் பண்ணி வலதுலேருந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது வலது கரை துணை நதிகள், இடது கரை துணை நதிகள். இதில் வலது கரை துணை நதிகள், அதாவது ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யமுனா முதல்ல வந்து நிற்கிறது யமுனா தான். சன், புன்புன், ஃபால்கு, கியூல், சாண்டன், அஜோய், தாமோதர், ரூப் நாராயண், தாம்சா அண்ட் கார்ம்நாசா. இதே மாதிரி லெஃப்ட் பேங்க்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராம்கங்கா, காரா, கோம்தி. எந்த நதி இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே பரீட்சை நினைக்கிறேன். கங்காரா, காண்டாக், புர்ஹி காண்டாக் அண்ட் கோசி. ஒரே ஒரு நதி கங்கான்னு சொல்லிட்டு அதுலேருந்து துணை நதிகள், அதுலேருந்து பிரான்ச்சஸாக அங்கங்கே சின்ன சின்ன நீர்நிலைகள்னு இந்த ஒரு நதியை பேஸ் பண்ணி எவ்வளோ நீர்வளம் இருக்கு பாருங்க இந்தியாவில்.
ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த மேற்கு வங்கம் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இது போல் கங்கை நதியில் மாசுபடுறதை தவிர்க்கிறதுக்காக நாங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு விரிவான அறிக்கையை தயார் பண்ணி அதை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணுறது கண்டிப்பாக கவர்மெண்ட் ஃபேவராக தான் இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட்டை போட்டு நான் தப்பு செஞ்சு சொல்லுமா, சமாளிஃபிகேஷன்ஸ் நிறைய இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த உண்மையை தேசிய பசுமை தீர்ப்பாயம் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கு. அவங்க ஒரு பக்கம் சைமல்டேனியஸாக ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மேற்கு வங்கத்தில் பாயிற கங்கை இருக்குல்ல, அதை சார்ந்து மட்டும் சொல்கிறேன், ஃபுல்லாக ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆய்வு முடிவில் பல திடுக்கிடும் உண்மைகளை தேசிய பசுமை தீர்ப்பாயம் இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கு. இதன்படி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கங்கை நதியோட நிலைமை ரொம்ப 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 மோசமாக இருக்குன்றாங்க. இதுக்கான காரணம் போதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமே அங்கே பெருசாக இல்லை. மேற்கு வங்க கவர்மெண்ட் இதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ண மாதிரி தெரியல. கங்கையில் இந்த மல கோலிஃபார்ம் அப்படின்ற பாக்டீரியா அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க தேசிய பசுமை தீர்ப்பாயம். இதனால மேற்கு வங்க கங்கை நதியில குளிக்கிறதுன்றது தேவையில்லாத ஒரு காரியம். குளிக்கிறதுக்கே தகுதியற்ற ஒரு நீரா மேற்கு வங்கத்தில் பாயிற கங்கை நதி இருக்கிறதா இந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க. குளிக்கிறதுக்கே இங்க குடிக்கிறத பற்றி நம்ம இப்போ யோசிச்சு கூட பார்க்க முடியாது, ஓகேவா? குளிக்கிறதுக்கே இது லாயக்கு இல்லைன்றாங்க. அவ்வளோ கழிவு நீர் அங்கே. ஒவ்வொரு நாளைக்கும் 258.67 மில்லியன் லிட்டர்ஸ் அளவுக்கு சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் இருக்குல்ல, ரிஃபைனே பண்ணல, ஓகேவா? சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் நேரடியாக அந்த மேற்கு வங்கத்தில் பாயிற கங்கையில் கலக்குதான். ஸோ இதனால தான் சுகாதார அபாயம் மிகப்பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. இது இதுக்கப்புறமா தொடர்ந்துச்சு இதே மாதிரி அப்படின்னா அதிகாரிகளுக்கு அபராதம் உறுதியாக விதிச்சிருவாங்க அப்படின்றாங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயம் வேற என்ன சொல்ல முடியும்? ஃபைன் போடுறது அதுதான் பேச முடியும். ஆனால் இப்பயும் இந்த ரிஸ்க் ஃபேக்டர் என்னன்றதை அந்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் உணராமல் விட்டுட்டாங்கன்னா கண்ணு முன்னாடி இந்த நதி பாழா போகிறத நம்ம ஜென்ரேஷனே பார்ப்போம். கழிவு நீரை சுத்திகரிக்க வசதி இல்லை அப்படின்னு இந்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சைட்லேருந்து பேச்சு அடிபடுது. இதெல்லாம் எங்களுக்கு கேட்குறப்ப வேதனையாக இருக்குது. 100% கழிவுநீர் சுத்திகரிப்பு அப்படின்ற இலக்கை அடையிறதுக்கு கெடு விதிக்கப்பட்டிருக்கணும். அந்தந்த கவர்மெண்ட்டே விதிச்சுக்கணும். நான் இது போல் இந்த பிளானை நான் கொண்டு வரேன் அப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்குள்ள நான் அதை முடிச்சிருவேன், இல்லை 20 வருஷத்துல முடிச்சிருவேன். இது போல் கெடு ஒன்று விதிக்கணும். ஆனால் அப்பேற்பட்ட கெடுன்ற விஷயத்த வெஸ்ட் பெங்கால் விதிச்சதை நாங்கள் பார்க்கவே இல்லைன்றாங்க. இதே நிலை நீடிச்சதுன்னா கழிவுநீர் சாக்கடையா கங்கை நதிநீர் மாறிடும்ன்றாங்க. மக்களே, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நாம் எவ்வளோ நியூஸ் சார்ந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த நியூஸ் எத்தனை பேர் தெரியும்னு கூட தெரியலங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயம் தானே, எதனா அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பல பேரை பார்க்குறீங்கன்னா கங்கை நதி விஷயத்தில் பார்க்காதீங்க. ஏன்னா இந்தியாவோட பிரதான அடையாளம் இது. நீர் இல்லாமல் எங்கேருந்து உலகம் அமையும், உயிர் எப்படி செழிக்கும்? இப்பேற்பட்ட நீரை அசுத்தமாக்கிட்டு இருக்கிறது நாம தான். ஏன்னா அது இயற்கையாக அசுத்தமாகலை, சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் இது போல் கலக்குதுன்னு தான் தேசிய பசுமை தீர்ப்பாயமே சொல்லுது. இந்த கிளைமேட் சேஞ்சில் எப்படி மனுஷங்க காரணமாக இருக்குமோ, இயற்கையை மனுஷங்க செயற்கையாக அழிச்சிக்கிட்டு இருக்குமோ, அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு.
காசிக்கு நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், இந்த நதிக்கரைக்கு அருகில் பிணங்கள் எரியறது, பிண்டங்கள் வச்சுட்டு இருக்க நிகழ்வு. சில இடங்கள்ல பிணங்கள் மிதக்கிறதையும் நாம் பார்த்துருப்போம், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஜல சமாதின்ற மாதிரிலாம் சில டேர்ம் பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு போகிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொல்கிறது. இது மட்டும் தான் கங்கை நதி சார்ந்து இருக்குன்னு பார்த்தா பின்னாடி எவ்வளோ காரணங்கள் வருது பாருங்க ஒன்று ஒன்றா. வெஸ்ட் பெங்காலில் மட்டும் இந்த நிலைமை, ஓகேவா? இன்னும் மற்ற இடங்கள் இருக்குது பாருங்க, மற்ற மாநிலங்கள், இந்த கங்கை நதி பாயிர மாநிலங்கள், அங்கே நம்ம ரிசர்ச் பண்ணோம்னாக்கா இன்னும் நிறைய உண்மைகள் வெளிவரும் போல இருக்குது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட பார்வை அந்த மாநிலங்கள் மேலே விழுந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டோட நீர்வளத்தை நாம காக்காம வேற யார் காப்பா? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஒரு பெரிய விஷயம் நம்ம கையில் இருக்கும்போது, இல்லை நம்மளுக்கு அருகில் இருக்கும்போது அதோட அருமை தெரியவே தெரியாது. அது இல்லாதவன தான் தெரியும் அந்த அருமை. இந்த பசியால் மக்கள் செத்துக்கிட்டு இருக்க நிலைமை இருக்குல்ல, இது தாகத்தால் சாகிற நிலைமையும் கூடிய சீக்கிரம் வரும். சாப்பு விடுற மாதிரிலாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உண்மை அதுதான். மூன்றாம் உலக போருன்ற ஒன்று தண்ணீருக்காக மூன்றாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதுக்கு முன்னாடி விழிச்சுக்கிட்டா நல்லது. தொழில்துறை வளர்ச்சி, அந்த இடத்துல இவ்வளோ மக்கள் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, இந்த இடத்துல இவ்வளோ பேர் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, இதெல்லாம் சேர்ந்து கழிவுநீர் வெளியேறதான் எப்படி நாங்கள் சுத்திகரிக்க முடியும், அதுக்கெல்லாம் ஸ்பெசிஃபிக்கான சுத்திகரிக்கப்பட்ட ஒரு நிலையம்லாம் அமைக்க முடியாது, அது இதுன்னு நம்ம காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கடைசி வரைக்கும் காரணம் மட்டும் தான் மிஞ்சும். ஆனால் கங்கையை முழுமையாக இழந்துருவோம். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு கங்கா சிஸ்டம் இது அப்படியே சாக்கடை சிஸ்டமாக ஃபியூச்சரில் மாறுச்சுன்னா அப்போ ஐயோ அம்மான்னு வயிற்றுல அடிச்சு புலம்பிட்டு இருக்கிறதா? வருமுன் காப்பதே நல்லது. என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.